இனிய காலை வணக்கம். இன்றைய மனநிலையில் சினிமா துறை தான் வேணும், சினிமாங்கிற பெட்ரோமாக்ஸ் லைட்டே வேணுங்கிற அடம் பிடிக்கிற கொள்கையிலிருந்து இன்றைய தமிழ் சினிமா நிலைமையை பார்த்து நான்லாம் சீ இந்த பழம் புளிக்கும் அப்படிங்கிற எண்ணம் வரும்படியான முடிவுக்கு அபிப்பிராயமாக வந்து கொண்டிருக்கிறேன். இதுதான் நிஜம். ஏன்னா இங்கே வந்து மொக்கப்பழமாக எடுக்கத்தாலும் எடுப்பேன் என்று அடம் பிடிக்கிறாங்களே ஒழிய, முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிறவன் தான் புத்திசாலி, முப்பத்தைந்து வயதை தாண்டினவன், குறிப்பாக என்ன மாதிரி வெள்ள முடி அறுபது வயதோடு இருக்கிறவன்லாம் மடையங்கிற, அதாவது இனிமேலாம் இவங்களாம் அவுட் ஆஃப் ட்ரெண்டுன்னு நினைக்கக்கூடிய கேவலமான மனநிலை கொண்ட தயாரிப்பாளர்கள் நடிகர்கள் இருக்கும்போது எரிச்சல் வரல, அலுப்பினாலேயோ சலிப்பினாலேயோ இயலாமையினாலேயோ இந்த பேச்சு என்கிட்ட வரலங்க. யாருமே எந்த ஒரு முடிவையும் தீர்மானமாக எடுக்கவே கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான அனுபவ கருத்து. வாழ்க்கையில் எந்த இதுவாக இருந்தாலும் அபிப்பிராயத்தோடு நிப்பாட்டிக்கணும். ஒருத்தனை பற்றி ஸ்டேட்மெண்ட் சொல்கிறது இருந்தாலும் சரி, ஒரு முடிவை நீ எடுக்கிறதுக்கு முடிவு முயற்சி செஞ்சாலும் சரி, எதை செய்கிறதா இருந்தாலும் அபிப்பிராயத்தோடு நிப்பாட்டிக்கணும். தீர்மானமாக இது நடக்காது, இது அமையாது, இது வேலைக்காகாதுன்னெலாம் முடிவெடுப்பது ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். ஏனென்றால் எந்த புத்தில் என்ன வேணால் நடக்கும், எந்த நேரத்தில் என்ன நொடி வேணால் மாறும். வாழ்க்கையை வந்து மாறக்கூடியது, சம்பவங்கள் மாறக்கூடியது. நேற்று மடையனாக இருக்கிறவன் இன்றைக்கி புத்திசாலியாக மாறுவான், அது கூட மாறக்கூடியது. இன்று புத்திசாலியாக இருக்கிறவன் குடிகாரனாகி வாழ்க்கையோட சூழ்நிலைக்காக முட்டாளாகவும் மாறுவான். ஆக முட்டாள் நிரந்தர முட்டாள் அல்ல, புத்திசாலி என்றும் நிரந்தர புத்திசாலி அல்ல. யூத்தாக இருந்தவன் அத்தனை பேரும் கிழவன் தான் தான் இருந்தேன். நானும் ஒரு காலத்தில் யூத்தாக தான் இருந்தோம் நாங்களும். இதெல்லாம் வந்து வாழ்க்கையோட நியதி. இதில் இவங்கெல்லாம் வந்து யூத்து பசங்களுக்கு மட்டும்தான் திரைப்படம் எடுக்க வாய்ப்பு கொடுப்பேன், மற்றவங்கெல்லாம் ஓடிப்போங்கன்னு முடிவெடுத்து முழுமையாக எங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டாங்க. ஆக நாங்கள்லாம் வந்து இப்போ வறண்ட பாலைவனத்தில் வாழறோம். ஆனால் அதுக்காக வேதனை கிடையாது. எனக்கெல்லாம் ஒரு பர்சன்ட் வேதனை கிடையாது. அழிஞ்சு போங்கடா. வெள்ளிக்கிழமை த நேற்று வந்து கிடையாது குபேரா விட்டு மெட்ராஸ் கேங்ஸ்டர் மொத்தமே பதினேழு லட்ச ரூபாய் இருபது லட்ச ரூபா கூட மூணு நாள் இன்னையோட கூத்து முடிஞ்சது. மூணு கோடிக்கு படம் எடுத்து இருபது லட்ச ரூபா வசூல் தேட்ரிக்கல். எப்போ மூணு நாள் கலெக்ஷனு. அந்த படம் எது டிஎன்ஏ பரவாயில்லன்றது போய் அது ஒரு அஞ்சு கோடி நாலு கோடிக்கு எடுத்துகிட்டு ரெண்டு கோடி ரிட்டர்ன் வரும், ரெண்டு கோடி போச்சு. ரிலீஸ்லாம் சேர்த்தா அஞ்சு கோடி வரும்ல. அழிஞ்சு போங்க, அழிஞ்சு போங்க, அழிஞ்சு போங்க. எல்லாருக்குமே நிம்மதியாக இருக்கும். சினிமாவை காலி பண்ணுங்க, அதுதான் ஒரு ரெமடி. நாங்கள்.